என்னம்மா எங்க உங்களுக்கு சிரிப்பையா இருக்கு? என்ன சவுட்டி வெளிய தள்ளியான்னு சொல்லிட்டு இருக்கேன், சிரிச்சிட்டு இருக்கீங்க உங்க பாட்டுக்கு. மினிலாம் அப்படி செய்ய மாட்டாமா, நீ சும்மா சொல்லாத.
நம்ம மேல தங்க காக்கி என்ன நம்பிக்கை?
ஆமா, அவ செய்ய மாட்டா, நான் தான் பறந்துட்டு வெளிய விழுந்தேன். இனி ஒரு நிமிஷம் வரை இங்க இருக்க மாட்டோம்ல, எப்பமா அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவிய?
போறேன் போறேன்னு தான் சொல்லுவோம், போற மாதிரி தெரியலையே. இந்த மீனை தின்றுலான்னு பாக்கேன்.
இதுக்கெல்லாம் போட்டு கோவப்படாதம்மா, சரி நம்பி. நீங்க ஒண்ணும் நம்ப மாட்டாங்க, நான் போறேன்.
பெய்துலஞ்சு அந்த மீனை தின்றுலான்னு பாக்கேன், போறேங்க எந்திக்க மாட்டேன். இன்னொரு சவுட்டு சவுட்டு தள்ளணுமோ?
போறதே போற, இதை தின்னுட்டு போயிருவோம். இல்லைன்னா அந்த முழு மாடி இதையும் விழுங்கிருவா.
அட தீனி பண்டாரமே, இதுக்கு எதுக்கு இருக்கா போறேன் போறேன்னு சொல்லணும்? சரி, நம்ம போய் கை கழுவிட்டு வந்துருவோம். ம், இனி பையன் வீட்டுக்கு கிளம்புவோம். இந்த பிள்ளைகளும் வரக்கூடிய நேரமாயிட்டு மாதிரி போவலன்னு அந்த மாமியார் கழுவி கிடந்து அலறிட்டு கிடக்கும். தங்கக்கு
ஆ, என்னம்மா?
இது மீன் முள்ள விட்டு வச்சுட்டு போயிட்டா அதிசயமெல்லாம் இருக்கு.
போயிட்டாமா.
கொழுப்புக்கு கொழுப்பு சொத்தலியா இருக்கு. சாப்பிட்டு வந்திருக்குது வாசியில. இங்க வந்துகிட்டு ஆட்டு போட்டுட்டு இருக்காவ. அதான் கோவத்துல ஒத்து சவுட்டு போட்டு அந்த வெளியே போய் விழுந்து கிடந்தவ.
ஆனாலும் கால் உனக்கு ரொம்ப நீளம் தான் டி.
ஆமாக்கா, நீளம் தான். இவ்வளவு நீளம் இருக்குல்ல, காணாதா?
காண வச்சுக்க.
ம், சரிக்கா, அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏமா பிள்ளைகளும் வருமா?
ஆமாக்கா, மணி நாலு கிட்ட ஆகல, பிள்ளைகளும் வந்துடும், திட்டுங்க, நான் போறேன்னு.
ஆ சரி மினி, பார்த்து போயிட்டு வா.
ஆ, நீங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுங்க, மாரதா ஸ்வேதா வந்துருவாள்ல.
ஆமா, படுக்க எங்க நேரம் இருக்கு? மாவு அரைக்கணும், டிவி ஆள ஊர்பட்டது கிடக்கு.
சரிக்கா, அப்ப பொறுமையா வேலையை பாருங்க, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சிந்து,
இது வந்துட்டாவளோ?
ஏ சிந்து,
எங்க வாரேன்? எங்க வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமா, ஒத்தையில தானே வீட்டுல இருக்கா, கதவு பூட்டிட்டு இருக்கலாம்ல.
ஏங்க சாத்தி போட்டுட்டு தானே இருந்தேன்.
சாத்தியதுக்கு நீ திறந்தே போட்டு பேசாம இருந்திருக்கலாம். சாத்தியது யார் திறந்தாலும் திறந்துரும், சாவி போட்டு லேசா பூட்டிட்டு இருக்க வேண்டியதுதானே.
ஏன் இப்படி சொல்றிய?
ஒத்தையில வீட்டுல இருக்கா, யாராவது தெரியாம வீட்டுக்குள்ள வந்துட்டா என்ன செய்வா? இல்லாம நீ வேற அங்க ரூம்ல போய் உட்கார்ந்துருக்கா, இதுல இருந்தா கூட தெரியும்.
இப்ப நாங்க போய் படுப்பமேன்னு போனேன்.
படுக்கதெல்லாம் சரிதான், நீ படுக்க கூடாதுன்னு சொல்லல. வீட்டை லேசா சாவி வச்சு பூட்டிட்டு இருந்தேன்.
எங்க ஏன் பயப்படுறிய? பக்கத்துல எவ்வளவு வீடு இருக்கு, அப்படி யார் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட போறா?
ஒரு விஷயம் புருஷங்காரன் சொன்னாம்னா சரின்னு கேட்க பழவு. முதல்ல எதுக்கு எடுத்தாலும் மாறி மாறி எதிர்த்து பேசிட்டு இருக்காத.
எதிர்த்து பேசுனேனா? நான் எப்ப எதிர்த்து பேசுனேன்? சொல்ல தானே செய்யும் உங்ககிட்ட.
ஆமா சொல்லியா, சரி பூட்டிக்கிட்டு இருக்கேங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேக்கா.
நான் சாதாரணமா தான் உங்ககிட்ட பேசுனேனே, எதிர்த்துல ஒண்ணும் பேசல. சொல்லதானே செஞ்சு அதுக்கு பதில் சொல்லணும். அதுக்கு நீ இப்படி பேசுறிய? ஒத்தையில வீட்ல இருக்கேன் காலையில இருந்து. வந்த உடனே சரி கொஞ்சம் பேசுவோன்னு பார்த்தா அதுக்கு இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுங்க.
நான் எரிஞ்சு உள்ள சிந்து, நீ புரிஞ்சுக்க மாட்டேக்கா.
சரி, எனக்கு தானே புரியல, எனக்கு ஒண்ணும் புரியண்டா, போங்க.
ஐயோ கோவத்துல போயிட்டாலும் இனி இது சாப்பிடவே மாட்டா. சிந்துமா, என்னம்மா உனக்கு பிடிச்ச வெஜ் ரோல் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
ஐயோ கடவுளே, ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்கேன், இவ வேற இப்படி கஷ்டப்படுத்தியா. எப்ப வேணுமோ வந்து சாப்பிட்டு போறான். போய் மாத்திரை போட்டுட்டு லேசா படுப்போம்.
இல்ல ஒரு ஆம்பளை நீ என்னத்துக்குள்ள இருக்கா? இப்படி பொண்டாட்டி அங்க எங்கன்னு ஊர் சுத்த விட்டுட்டு வீட்ல உட்கார்ந்திருக்கானே நீ.
ஏமா ஊர் சுத்தல ஒண்ணும் போக மாட்டா, அங்க தங்கக்கா வீடு இருக்கலாம், அங்க போயிருப்பா.
தங்கக்கா வீடுனா அங்கே போய் இருந்துடணுமா? அப்ப குடும்பமா அங்க போய் இருங்க. என்னத்துக்கு உங்களுக்கு வீடு குடும்பம் குட்டிலாம்?
ஏமா பேசாம இருங்கம்மா.
ஏலே ஒண்ணும் தெரியாம இருக்கா? வாழ்க்கை நடத்தியதெல்லாம் சரி கிடையாதாமா. இப்படி எல்லாம் அவளை அலைய விட்டுட்டு நீ வீட்ல உட்கார்ந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா அப்படிதானே? பிள்ளைய கூப்பிடாது கூட வரணும்னு கிடையாது, அங்கே இருந்து கிடையா. பதினோரு மணிக்கு போனால நாலு மணி ஆகும் இன்னும் வீட்டுக்கு வரல.
ஏதாவது விஷயமா போயிருப்பாமா, சும்மா ஒண்ணும் போயிருக்க மாட்டா. நீங்க குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்காம பேசாம இருங்க. நானே ஒண்ணும் சொல்லல, நீங்க ஏன் கடந்து அழுவி கிடக்குறீங்க?
ஆமால ஆமா, நான் அழகிட்டு தானே இருக்கேன். இப்பமெல்லாம் உனக்கு புரியாது, கொஞ்ச நாள் கழியட்டு.
சரி, எனக்கு புரியும் போது புரிஞ்சுக்கிட்டே, நீங்க சும்மா இருங்க.
நீ வீட்டுக்குள்ள வா, நான் பிள்ளைகளை கூட்டிட்டு வாரேன். என்ன சொன்னாலும் திருந்தாது இதுவே.
போறேன்.
வரட்டு இன்னைக்காவா, எத்தனை மணிக்கு வந்தாலும் பாத்துக்கிடி. அவளை சொல்லி ஒரு குத்தமும் கிடையாது. ஒரு கட்ட கழுதையை பெத்து வச்சிருக்கோம்ல, முதல்ல இவன் சரி கிடையாது. இவன் சரியா இருந்தா ஏன் அவ அப்படி சுத்த போறா?
அட கடவுளே, வழி மேல வெளி வச்சுல பாத்துட்டு இருக்கு. என்ன தே பயந்துட்டீங்களோ?
ஏக்கா கேள்வி விட்டா மேல கொண்டு ஏத்திடுவா போல. என்னைக்கு இவளை கொல்லலாம், இவளுக்கு சொத்தெல்லாம் நம்ம எடுக்கலாம் தானே அலையா?
ஆமா, ஒரு நூறு சென்ட் வச்சிருக்கிறீல்ல, உங்க சொத்தெல்லாம் நான் எடுக்க பாக்கேன். என் காலை நீட்டி நிம்மதியா உறங்கிறது கூட அந்த அளவு கூட இடம் கிடையாது. இதுல பியாசியாவ இவ சொத்தை எடுக்க போறேன் நான் சொத்து. ஹம், வழிய விடுங்க.
என்ன நம்ம இவளை ஏசன்னு நினைச்சா இவ நம்மள ஏத்திட்டு போறா? சம்பந்தமே இல்லாம ஏச்சு வாங்கிட்டு நிக்கி. என்ன செய்ய, என் தலை எழுத்து ஒவ்வொரு தீட்டையும் ஏச்சு வாங்கிட்டு கிடக்கு. அங்க போனா அவ ஏசியா, இங்க வந்தா இவ ஏசியா. ரெண்டு பேர் வீட்லயும் மூணு மூணு மாசம்னு கணக்கு பிடிச்சு வச்சிருக்காவ. இங்கதான் இருந்து குப்பை கொட்ட வேண்டியதா இருக்கு. ச்சே, இந்த அவுட் பஸ்ல போறதே பிடிக்க மாட்டேங்குது. இதுல வேற பேசுறதுக்கும் யாரும் இல்ல. இந்த ரெஜிபிலேட்ட பேசவும் மாட்டேன். பேச்சு துணைக்கு எவ்வளவு இருந்தா கூட ஒண்ணும் டைம் போறது தெரியாது. என்ன செய்ய, இப்படியே புலம்பிட்டே இருக்க வேண்டியதா. சந்தியில இங்க நிக்கா? ரெனி, ஏடி என்ன பஸ் ஸ்டாப்ல நிக்கா? இன்னைக்கு மேம் எக்ஸாம் வச்சுட்டு முடிக்காம போக கூடாதுன்னு சொல்லிட்டாவட்டி, அதான் இன்னைக்கு அவுட் பஸ். உங்க கிளாஸ்ல ஏன்டி? எங்களுக்கு இன்னைக்கு லேப் டி, அதான் லேட் ஆயிட்டு வந்து பார்த்தோமா காலேஜ் பஸ் காணல, சரி அவுட் பஸ்ல போகணும் வெளிய வரோம்.
ஐயோ, இவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வேற வந்துட்டாள்வே, தெரியாத மாதிரி திரும்பி நின்னுக்கிடுவோம்.
சந்தியா வாங்க டி, உங்களெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷமா இருக்கு. தனியா ஒத்தையில நின்னுட்டு இருந்தேன்.
<laughs> அதான் நாங்க வந்துட்டோம்ல.
ஆமா, இப்ப இந்த மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஏடி எவ்வளவு நாள் ஆச்சு பத்தி எப்படி சேர்ந்து பஸ்ல போய்? ஆமா டி.
சந்தியா, ரெஜி கூட பேசுனியா?
இல்ல அபி, நான் ஒண்ணும் பேசல.
ஆமா, என்ன பெரிய வேலையை பார்த்துட்டு இருந்த பிள்ளை, அவங்களெல்லாம் பேசிடாதானே.
ஆமா, எனக்கும் மனசே வர மாட்டேங்குது பேசுறதுக்கு. வேற வழி இல்லாம இதுல நின்னுட்டு இருக்கேன். ரெனி, சந்தியாட்ட கேப்போமா?
என்னதுட்டி கேட்கணும்?
ஏதோ ஒரு பையன் இவளுக்கு தான் டைரி மில்க் கொடுத்ததா சொன்னால.
அந்த பையனுக்கு தான் இவ்வளவு தெரியுமா இருக்கும், இவளுக்கு தெரியுமான்னு தெரியாதுல.
சும்மா ரெஜி சொன்னான்னு கேட்டு பாப்போம் டி.
அப்ப நீ கேளுடி.
எல்லாத்துலயும் என்ன மாட்டி விட்டுருங்க டி. இது என்ன ரெண்டு பேரும் குசு குசு பேசிட்டு இருக்கிறீங்க, எங்ககிட்டயும் சொல்லுங்க. உன்னை பத்தி தான் பேசணும், உன்ட்ட ஒண்ணு கேட்கணும், நீ தப்பா எடுத்துக்க கூடாதுன்னு. அப்படி என்னதுக்கு நான் தப்பா எடுத்துக்கிட போறேன், என்கிட்ட சொல்றதுக்கு என்ன கேளு. ஏடி அன்னைக்கு ரெஜி வந்து ஒரு டைரி மில்க் வச்சிருந்தா தெரியுமா? ஆமா, அந்த டைரி மில்க் கதையை இன்னும் மாட்டி முடிக்கல, அத முடிச்சு தள்ளுங்க சரியா வருவதை கேட்டு கேட்டு. அத பத்தி இல்லடி, அந்த டைரி மில்க் யார் கொடுத்தா தெரியுமா? தெரியும் டி, அவ ஆளு.
மெதுவா பேசு, அவ திரும்பி உடனே பாக்கா பாரு.
இடி அவ ஆளு எனக்கு முந்தைய தெரியும். இடி நடந்த கதையே வேற, உனக்கு ஒண்ணும் தெரியாது டி. என்னது தெரியாது அப்ப நீ சொல்லு. அன்னைக்கு நாங்க ரெஜிட்ட போய் நீ தானே டெய்ரி மில்க் அங்க வச்சா, அதனால வந்து நாங்க சிசிடிவி கேமரால பார்க்க போறோம், நீ வந்து சொல்றியா உண்மையன்னு சொல்லி அவளை கூப்பிட்டோம். சரி, அவ என்ன சொன்னா? அவ சொன்னது எங்களுக்கே கொஞ்சம் ஷாக்கா தான் இருந்து. ஓ ஆளுதான் அவள்கிட்ட கொடுத்தானா? என்ன பத்தி சொல்லியா? எனக்கே சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கா.
ஏடி உண்மையை சொல்லிட்டி.
உண்மைக்கு அப்படி யாரும் கிடையாது அபி.
அவன் என்ன தெரியுமா சொன்னான்? வளர்த்தியா வெள்ளையா ஒரு பையன் இருப்பான், அந்த பையன் எங்க பஸ் ஸ்டாப்ல இருந்து அவங்க காலேஜுக்கு போவான், சந்தியாட்ட கொடுத்துருன்னு சொல்லி அவன் தான் டெய்ரி மில்க தந்தா அப்படின்னு சொன்னான்.
என்ன பத்தி சொல்லியா? வளர்த்தியா வெள்ளையா?
ஆமா டீ, தெரியுமா?
தெரியும்.
யாரு டீ?
ஒரு பையன் டி.
ஒரு பையன் எங்களுக்கு தெரியும் டி. அது யாரு, பேர் என்னது?
யார் எனக்கு தெரியாது மக்கா. ஒன்னி அவனுக்கு எப்படி தெரியும்?
ஆனாலும் நீ எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லல பத்தியா டி?
எனக்கு பிடிச்சிருந்தா சொல்லிருப்பேன் டி. எனக்கே பிடிக்காது. ஃபாலோ பண்ணிட்டு இருப்பான் பத்துக்க எப்பவுமே. ஃபாலோ பண்ணுவானா? நீ காலேஜ் பஸ்ல தானே டி போவா, மாதிரி எப்படி உன்னைய ஃபாலோ பண்ணுவான்? அதான் காலையில காலேஜ் பஸ்க்கு வரதுக்காண்டி பஸ் ஸ்டாப்ல நிப்போம்லாடி, ரோட்ல அங்க இங்கமா வருவான். மேல சாயந்தரமும் அவன் காலேஜ் விட்டு முடிச்சுக்கிட்டு அங்கங்க சுத்திக்கிட்டே கிடப்பான் பத்துக்க. வீட்டுக்கு போறது வரை பெருத்தாலே வருவான். மாதிரி எங்க ஊர்ல அவனுக்கு ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் உண்டு போல. அவனு மூலமா என் பேர தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு நாள் அப்படியே பெருத்தாலே வந்துட்டான் பத்துக்க. ஊருக்குள்ளலாம் வந்துட்டான்.
ஆ, உங்க வீடு தெரியுமா?
அது தெரியுமான்னு தெரியல பத்துக்க. ஒரு நாள் எங்க வீட்டு முன்னாடி நிக்க அப்படியே போறான். பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுடுச்சுடி. நான் உடனே உள்ள ஓடிட்டோம்ல. ஆ, அந்த அளவு ஃபாலோ பண்ணியா? ஏடி அது மட்டும் இல்ல, எங்க அம்மிட்டெல்லாம் சொல்லி கொடுத்து எங்க அம்மெல்லாம் போய் யாசெல்லாம் நெஞ்சிட்டாவ.
ஏன்டி அப்படி பண்ணா பாவம்ல.
மாதிரி சிறையா வருவட்டி பெறத்தாலே வரது. ஒரு நாள் அவுட் பஸ்ல வந்தனா பியாசியா பக்கத்துல வந்து எங்க ஊர்ல இருந்து ஒரு அத்தை பாத்துட்டா பாத்துக்க. எங்க அம்மிட்ட போய் அதையும் சொல்லி கொடுத்தான்னு வை, காது மூக்கு எல்லாம் வச்சு சொல்லி கொடுப்பாவ. மாறி அதையும் சொல்லி நம்பிட்டு எங்க அம்மா என்ன மொத்து மொத்து மொத்திடுவா. அதனாலதான் நீ சொல்லிட்டியோ? ஆமாட்டி.
அந்தால இப்ப ஃபாலோ பண்ண மாட்டானோ?
ஆமா, எங்க அம்மா சொன்னதுல இருந்து இப்ப பெறத்தால வரதே கிடையாது பாத்துக்க. மாதிரி டெய்ரி மில்க் கொடுத்திருக்கா. ஆமா, இப்ப அவன் ஃபாலோ பண்ணியதே இல்லையே. மாதிரி என்னத்துக்கு டெய்ரி மில்க் கொடுக்கணும்? ரஜிட்ட கேட்டு பாக்கட்டா, சும்மா எதுவும் சொல்லுவாளோ?
சும்மா ஒண்ணும் சொல்ல மாட்டா. ரஜிக்க ஊர் தானே அந்த பையலுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது பாத்துக்க. லேசா கூப்பிட்டா பாவட்ட கேப்புமா? ஆ, நீ கேளாம். ஆ, கேக்கேன். ரெஜி இங்க கொஞ்சம் வாயா.
ஆ என்ன என்ன திவ்யா சொல்லு.
இல்ல அன்னைக்கு நீ சொன்னல அந்த டெய்ரி மில்க் சந்தியா கால் கொடுத்ததுன்னு, அத பத்தி கேட்கறதுக்கு தான்.
ஆமா, எங்க பஸ் ஸ்டாப்ல தான் ஒரு பையன் சந்தியாட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு தந்தாமத்துக்க.
மாதிரி உனக்கு தந்ததெல்லாம் என்கிட்ட சொன்னா நீ?
இவ பியாசிய பரவட்ட.
சரி கேட்டுட்டு போட்டு.
அது சும்மா நான் கெத்து காணிக்கிறதுக்காண்டி சொன்னது பத்துக்க. ஆனா உண்மைக்கு உனக்கு தான் தந்தா ஒரு பையன்.
எப்படி இருந்தா அந்த பையன்?
நல்லா வளர்த்தி நல்லா வெள்ளை வெள்ளன்னு இருப்பான்.
எந்த காலேஜ் டி?
Loyola institute.
எட்டி மக்கா, நான் சொன்ன அவனே தான். ம் சரி ரெஜி.
ஆட்டு சரி, இதை பெருசுபடுத்தாம அப்படியே விட்டுருங்க டி.
பாரு மக்கா, நானும் ஃபாலோ பண்ணலேன்னு சந்தோஷப்பட்டேன். இப்படி டெய்ரி மில்க்லாம் வாங்கி கொடுத்திருக்கான் பாரு. இந்த கோம்ப அதையும் போய் வாங்கியிருக்கா பாரு.
உனக்கு அந்த பையல தெரியும் நினைச்சிட்டு வாங்கியிருப்பாளா இருக்கும். பேரெல்லாம் சொல்லியிருக்காம்ல.
வாங்கினதை என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா நானே அந்த டெய்ரி மில்க் வேண்டாம் நீ சாப்பிடுன்னு சொல்லி அவட்ட கொடுத்திருப்பேன். ஆள் இருக்குன்னு கெத்து காணிக்கிறதுக்காண்டி அப்படி சொல்லியிருப்பாளா இருக்கும். ஆமா, அதை இவ சொல்லியல. இப்போ சரியான கோம்பு பிள்ளையா இருக்கும் போல.
சரி சரி விடுங்க. சந்தியா எடி இந்த பையனை எங்களுக்கு காமிச்சு தாட்டி.
ஆ பேசாம பெயிர் பத்துக்க, நானே உன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு இருக்கேன்.
ஏன்டி இவ்வளவு கோவப்படியா?
எனக்கு அதெல்லாம் பிடிக்கலடி. இப்படி எல்லாம் ஃபாலோ பண்ணியது பார்க்கறதெல்லாம் பிடிக்கல பத்துக்க. எங்க அம்மா யார சொல்லியாவளோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன். இவன் வேற வந்துகிட்டு லூசு மாதிரி அங்கங்க அலைஞ்சிட்டு கிடக்கான். என்னத்துக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும்?
சரி நீ ஒண்ணும் பார்க்கணும் நாங்க சொல்லல, சும்மா காமிச்சு அந்த பையனை.
எப்படி காஞ்சி தரதுக்கு? காஞ்சிதா காஞ்சிதானா?
அவுட் பஸ்ல எல்லாம் வரமாட்டான அந்த பையன், காலேஜ் பஸ்ல தான் போவானோ?
ஆமா, அவனுக்கு காலேஜ் பஸ் தான். என்னைக்காவது ஒரு நாள் அவன் பஸ்ல வருவான்.
அப்ப இன்னைக்கு வந்தா காமிச்சு தருவியா?
ஆமா, கரெக்டா இன்னைக்கு பார்த்து வாரான்.
ஒருவேளை வந்துட்டாம்னா?
வந்தா பாப்போம்.